போராட்டம், அவிநாசி அத்திக்கடவு போராட்டம் ஒரு பதினைந்து ஆண்டுகள் தொடர்ந்து அதிலே நம்முடைய பங்கு இருக்கிறது. பலகட்ட போராட்டங்கள். இன்றைக்கு அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தின் மூலமாக குளங்களுக்கும் ஏரிகளுக்கும் தண்ணீர் வந்திருக்கிறது. மார்தட்டி கொண்டு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி அதில் பெரும்பங்கு வகித்தது என்பதை நாம் உதாரணத்தோடு நிரூபிக்க முடியும். அப்படி அந்த திட்ட திட்டத்திற்காக பதினைந்து ஆண்டுகள் நாம் போராடி இருக்கிறோம். இன்றைக்கு பல பேர் அதை எங்களுக்கு பங்கு எங்களுக்கு பங்கு என்று உரிமை கொண்டாட முயற்சிக்கலாம். ஆனால் பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து போராடிய நமக்குத்தான் அதில் பெரும்பங்கு இருக்கிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படித்தான், அதாவது ஒரு நல்ல விஷயம் வந்துவிட்டது என்று சொன்னால் அதில் பங்கு பெறுவதற்கு எல்லோருமே ஆசைப்படுவார்கள். இன்றைக்கு கோயம்புத்தூரிலே இந்த பக்கத்தில் அவிநாசி ரோடு.